சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். நான் Unnil Naan யூடியூப் சேனல்லேருந்து, என் பேர் சாய் தமிழன் சார்.
சொல்லுங்க. சரி.
நான் உங்களோட ஏஎல்பி ஜோசியம் அப்படிங்கிறத பற்றி கேள்விப்பட்டேன். திருப்பூரில் நிறைய பேர் கேட்டப்போ உங்களை பற்றி தான் ரெஃபரன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஏஎல்பி ஜோசியம்னா என்ன? இந்த நார்மலாக பார்க்குற ஜோசியத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம்.
இதில் என்னென்ன கணிக்க முடியும்? இதில் ஏதாவது மாற்றங்கள் உருவாக்க முடியுமா? ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் ஏதாவது மாற்றங்கள் உருவாக்க முடியுமா? இதை பற்றி மக்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். என் பேர் சந்திரஆதித்யன். ஏஎல்பி பற்றி ஐயா ஒரு நம்மளோட கேள்வி கேட்டிருந்தார். ஜோதிடத்துக்கும் ஏஎல்பிக்கும் என்ன வித்தியாசம், அதில் எப்படி நீங்கள் கணிச்சு கரெக்டாக துல்லியமாக பலன் சொல்ல முடியுது அப்படிங்கிற சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டாருங்க. இந்த ஜாதகர் வந்து என்னிடம் வந்திருந்தாருங்க. அதாவது தொழில் சம்பந்தமான கேள்விகளுக்கு என்னிடம் வந்திருந்தார். இந்த ஜாதகருடைய பிறப்பு லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். அவர் பிறக்கும்பொழுது இந்த மிதுன லக்கணத்தில் தான் பிறந்திருந்தார். இப்போ அவருக்கு ஏஎல்பி அப்படிங்கிற விஷயம் எந்த இடத்தை காமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கன்னி லக்கணத்தில் ஏஎல்பி போயிட்டுருக்கு. அதாவது 32 வயசில் டிரான்சிட் ஆகி அதோடைய லக்கணம் அப்படிங்கிறது இப்போது கன்னி லக்கணத்தை பேஸ் பண்ணி தான் இவருடைய ஜாதகம் இப்போ வேலை செய்யுது. அதுதான் ஏஎல்பி அப்படின்னு சொல்லுவோம். ராசியும் அதே போல தான் டிரான்சிட் ஆகி ராசியும் மாறும். அதை நம்ம ஏஆர்பின்னு சொல்லுவோம். கேள்வி என்ன, ஜாதகர் எப்படி அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகருடைய அமைப்பு என்ன? இவர் வந்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்தில் லக்கண அதிபதி என்பவர் புதன். புதன் இப்போ எங்கே இருக்காரு? அவர் அதை வச்சு தான் ஜாதகர் எப்படி இருக்காரு அப்படின்னு நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்போது இந்த புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கார். கன்னியில இருந்து கும்பம் என்பது ஒரு ஆறாவது இடம். ஆறாவது இடம் அப்படின்னா கடன், துர்ஸ்தானம்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா கடன், வம்பு, வழக்கு, நோய் போன்ற பிரச்சனைகளை குறிப்பிட்டு காட்டக்கூடிய ஒரு லக்கண அமைப்பில் இந்த ராசி அதிபதியான புதன் போய் அமர்ந்திருக்கார். இங்கே நம்மளுக்கு ஒன்று தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஜாதகர் தற்போது ஜாதகருடைய நிலை தற்போது பிரச்சனைக்கு உள்ளானதா இருக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பிரச்சனையில் இருக்காருன்னு நம்மளுக்கு தெரியும் போதே நாம் அது ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இவருக்கு இப்போ சாதகமாக இல்லை அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அந்த கன்னியில் இவர் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்தம் அப்படிங்கிற நட்சத்திரம். அஸ்தம் 1வது பாதத்தில் இவர் வந்து பயணம் போகுது. அஸ்தம் அப்படின்னா யாருடைய நட்சத்திரம்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் தான் அதுக்கு அதிபதி. இப்போ சந்திரன் எங்கே இருக்கார்? சந்திரன் பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் இருக்கார்.
ஏஎல்பி அப்படிங்கிற கன்னி லக்கணத்திற்கு 11ஆம் வீடு. 11ஆம் வீட்டில் இருக்கிறது நல்ல இடமா அப்படின்னா நல்ல இடம், நல்ல ஸ்தானம், லாபம், தன்னுடைய சந்தோஷம், இவற்றை எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த இடம், 11ஆம் இடம். சரி, இப்போ ஜாதகர் நன்றாகத்தானே இருக்கிறார்னு சொல்லலாம். நீங்கள் ஜாதகர் நல்லா இருக்காரே, அப்புறம் என்ன பிரச்சனை? அப்படி அல்ல. ஜாதகர் நன்றாக இருந்தாலும் ஜாதகருடைய அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிறது புதன் தான். அவர் எங்க இருக்காருன்னா பிரச்சனை இருக்கார். அப்போ ஜாதகர் தன்னுடைய சந்தோஷத்திற்காக எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய சந்தோஷத்துக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய தன்மை, அதாவது எப்படி வேணாலும் விரயம் செய்யக்கூடிய தன்மையில் உள்ளார். அப்போ ஜாதகர் சந்தோஷமா இருக்காரா? இருக்காரு. ஆனால் பின் விளைவுகளை எதையுமே யோசிக்காம தன்னுடைய சுகம் மட்டுமே முக்கியமான கருத்தாக எடுத்துக்கிட்டு எதை பற்றி யோசிக்காம அவர் ஒரு செய்யக்கூடிய செயல் எல்லாமே பிரச்சனைக்குரியதாக இருக்குது தான் இது அர்த்தம்.
சரி சார், இப்போது நீங்கள் எல்லா விஷயம் சொன்னீங்க. இப்போது அவர் என்ன தொழிலில் இருந்தார், இப்போது அந்த தொழில் அவருக்கு எப்படி அமைஞ்சிட்ருக்கு, சிறப்பாக இருக்குதா? அப்படி இல்லைன்னா அவர் வேற என்ன தொழில் இப்போ செய்யலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
செய்யலாம் கட்டாயம் ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்கணத்திற்கு 10ஆம் இடம் பார்த்தீங்கன்னா அவரே புதனே தான் வருவார்.
சரி
ஏன்னா மிதுனத்திற்கும் கன்னிக்கும் ராசி அதிபதி யாருன்னா புதன் தான். ஏற்கனவே சொன்னேன், புதன் எங்க இருக்கார் அப்படின்னா புதன் வந்து 6ஆம் இடத்துல பிரச்சனைக்குள்ளான இடத்துல இருக்காருன்னு சொல்லி சொல்றேன். இப்போ நம்ம 10ஆம் இடத்தை ஒரு ஆய்வுக்கு எடுப்போம். இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது புதன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது திருப்பியும் புதன் பிரச்சனையில 6 என்ற இடத்துலயே தான் இருக்கார். அப்போ இங்க என்ன ஆகும், தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா இது ஒரு உபயஸ்தானம். நெருப்பு, நிலம், காற்று. இந்த காற்று அம்சம் உள்ள இடத்துல தொழில் அமைப்புகள் வரும்பொழுது காற்று எப்படி சலனப்பட்டு ஒரு நிலையான ஒரு இடத்தில் நிற்காதோ அதே போல தொழில் அமைப்பும் ஒரு நிலையான தொழிலாக செய்ய முடியாது. ஒன்று. இதில் முக்கியமாக காரணம் என்ன அப்படின்னா உபய ராசிக்கு நிலையான தொழில் அமைப்புங்கிறது கொஞ்சம் குறைவு. மற்ற ராசிகள் வலுவாக இருந்ததுன்னா நன்றாக இருக்கும். ஆனால் இங்கே லக்னாதிபதியே பிரச்சனைக்கு உள்ளாகிறதுனால இங்கே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இந்த தொழில் அதிபதி எங்கே இருக்கார், யாரு கூட இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இவர் புதன் இங்கே சூரியனுடைய இடத்தில் இருக்கார், அம்சத்துல சேர்ந்து இருக்கு. சிம்மத்துக்கு யார் அதிபதி அப்படின்னா சூரியன். இப்ப சூரியன் எங்க இருக்காருன்னா தொழில் அதிபதி அப்படிங்கிறோட சேர்ந்து விரயம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். ஏன்னா 12 அப்படிங்கிறது சிம்ம ராசி, 12ங்கிறது விரயஸ்தானம். அப்போ தொழில் அப்படிங்கிறதோட சேர்ந்து விரயமும் சேர்ந்து இருக்கிறது. இங்கே தொழில் வந்து ஏற்கனவே பிரச்சனை, அது கூட விரயத்திலையும் சேர்ந்து போயிட்டு இருக்கு.
அப்படிங்கிறது தான் இதோடைய கருத்து. சரி, இந்த தொழில் இப்போ என்ன தொழில் அவர் செஞ்சிருப்பார் அப்படின்னா, கூடிய வாய்ப்பு அப்படின்னா, செவ்வாய் என்பது அக்னி, அக்னி சம்பந்தமான நிலையான அக்னி அப்படிங்கிற சம்பந்தமான ஒரு எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான அக்னி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்திருக்கலாம். அல்லது அடுப்பு அப்படிங்கிற செயலை பயன்படுத்தி பண்ணக்கூடிய தொழில், கேட்ரிங், இந்த மாதிரி விஷயங்கள்லையும் இவருக்கு வந்து தொழில் அமைஞ்சிருக்கலாம். ஆனால் முக்கியமாக 12ஆம் இடம் சூரியன் என்பவர் வந்து இஸ்திர நெருப்பு என்பதால் இவருக்கு தொழில் என்பது எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான தொழிலாகத்தான் இருக்கும் அப்படின்னு நாம் வந்து தீர்மானித்தோம். அவரிடம் நம்ம கேட்டோம், இதில் நீங்கள் என்ன தொழிலில் இருக்கீங்கன்னு. நான் எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான தொழிலில் தான் இருக்கேன்னு சொல்லி சொன்னார். புதன் அப்படிங்கிறதுனால இன்னொரு வாய்ப்பு இரட்டை தொழில் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இரட்டை தொழில் அப்படிங்கும்போது புதனுக்கு காரகத்துவம் பேச்சினால், தன்னுடைய வாக்கால், தன்னுடைய அறிவை பயன்படுத்தி போதிப்பதால் இது போன்ற விஷயங்களை தொழிலாக செய்யக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அப்போ ஒரு தரகு வேலை, ஒரு மீடியேட்டர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேலைகளும் இவருக்கு வந்து சாதகமாக இருந்திருக்கு. சாதகமாக இருந்து அதான் கேட்கும்போது அதே சொன்னார், நான் துணி பிஸ்னஸில் பண்ணுறோம், ஒரு கமிஷனுக்காக நாங்கள் சில விஷயங்கள் செஞ்சு எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அப்போது இங்கே இடத்துல நன்றாக இருந்ததுன்னு அவர் வாயில் வரும்போது இப்போ இல்லை, ஏன் இல்லை அப்படிங்கும்போது சரியாக ஒரு 2 அல்லது 3 வருஷத்துக்கு முன்னால் இருந்து எனக்கு பிரச்சனை தான் அப்படின்னாரு. அப்போ என்ன காரணம்னா, ஏஎல்பி, இந்த ஏஎல்பி என்பது சிம்மத்தில் போயிட்டு இருந்தது. சிம்மத்தில் போயிட்டு இருக்கும்போது இங்கே சிம்மாதிபதி சூரியன் வலுவாக இருக்காரு, விரயத்தை காமிக்கல, நல்ல நிலையில லக்கணத்திலேயே இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயம். அதனால அந்த சமயங்களில் அவருக்கு நன்றாக இருந்தது. அதுக்கப்புறம் டிரான்சிட் ஆகி ஏஎல்பி கன்னி அப்படிங்கிற இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமே எது எதெல்லாம் சாதகமாக இருந்ததோ அதெல்லாம் சாதகமற்றதாக மாறியது. இதுதான் இப்போ தொழிலுடைய அமைப்பு. இது எப்போ உங்களுக்கு சீரடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த தொழில் அமைப்புங்கிறது 10 வருஷம், அதாவது கிட்டத்தட்ட ஏஎல்பியை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வர்றதுக்கு வந்து 10 வருஷம் ஆகும். ஏற்கனவே இவருக்கு வந்து 3 வருஷம் கடந்துருச்சு இந்த பிரச்சனையிலேயே. 3 வருஷம். ஏன்னா அவர் சொன்னார் 3 வருஷம் தான் எனக்கு பிரச்சனைன்னு சொன்னார். 3 வருஷம் கடந்துருச்சு. இன்னும் எத்தனை வருஷம் இருக்குது? 7 வருஷம். அப்போ 7 வருட காலமும் தொழில்ங்கிறது வந்து சரியான சாதக அமைப்பு இல்லை. சரி, அமைப்பு இல்லை அப்படின்னா வருமானம் வருமா? வருமானம் என்பது வரும். தொழில் என்னமோ வந்து அமைப்புகள் இல்லை என்றாலும் தொழிலுக்கு உண்டான வருமானம் என்பது வரும். ஆனால் வருமானம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா தொழில் மூலியமாக, உழைப்பின் மூலியமாக வரும். ஆனால் அந்த வருமானம் என்பது விரயமாகும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த 2ஆம் இடம் சுக்கிரன் என்பவர் 5ஆம் இடத்தில், 5ஆம் இடம் வந்து பாகியஸ்தானம், அங்கே இருக்கிறது நன்மை, வருமானம் நல்லபடியில் செலவாகும் நல்ல இடத்துல. ஆனால் கூட இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3க்கும் 8க்கும் அஷ்டமாதிபதி முயற்சி மற்றும் அஷ்டமத்தில், அதாவது பிரச்சனை அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதில் கூட போய் இணைஞ்சிருக்கார் செவ்வாய்.
செவ்வாய் இணைஞ்சிருக்கும் போது தன் முயற்சி செய்து தன்னுடைய தொழிலை தானே கெடுத்துக் கொள்வது, தன்னுடைய தொழிலில் வரக்கூடிய மூலதனத்தை விரயம் செய்வது. யாருக்காக விரயம் செய்வாங்க அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய சுகத்திற்காகவும் தன்னுடைய நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் விரயத்தில் இருக்கு. குரு ஏழாம் இடத்துல அதிபதி யாரு? குரு. அவர் எங்க இருக்காரு? சிம்மத்தில் இருக்கார். அப்போ தன்னுடைய சுகத்திற்காகவும் தன்னுடைய நண்பர்களுடைய சந்தோஷத்திற்காகவும் தன்னுடைய பணத்தை விரயம் செய்கிறார். சரி, என்ன ஏன் இப்படி நடக்குது இது சொன்னால் கேட்பாரான்னா கேட்க மாட்டார். ஏன் அப்படின்னு சொல்றீங்களா? தன்னுடைய சுகம் ஒன்று மட்டுமே குறிக்கோளாக இருப்பதால் தான் இந்த லக்னாதிபதி இந்த 11வது பாவத்தை சந்திரனை தொடர்பு கொள்கிறார். எப்பவுமே 11வது பாவத்தை சந்திரனை தொடர்பு கொள்ளும் பொழுது எப்படி தொடர்பு கொள்றாரு? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹஸ்தம், ஹஸ்தம் அப்படிங்கிற சந்திரன் நட்சத்திரத்தின் மூலியமாக தொடர்பு கொள்றதுனால எதை பற்றியும் கவலை இல்லை. நான் இப்போ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஓகே. கடன் வாங்கி நான் சந்தோஷமா இருப்பேன், பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், அப்புறம் ரெண்டாவது பார்த்துக்கலாம், எனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கணும். இந்த மனநிலையில இருக்கும் பொழுது தொழில் எப்படி அமையும் அப்படிங்கிறது உங்களுடைய முடிவுக்கே விட்டுறேன்.
இப்போ அவரோட தொழிலை பற்றி எல்லாமே சொன்னீங்க சார். இப்போ அவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்போ அவருக்கு திருமணம் ஆயிருந்தால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆகாமல் இருந்தால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
கட்டாயம் சொல்கிறேன் ஐயா. இப்போது அவருடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறத பார்க்கும்போது குடும்பம் அப்படிங்கிறது இரண்டாவது ஸ்தானம். இரண்டாவது ஸ்தானம் என்பது இது வந்து கன்னி துலாம். துலாத்துக்குடைய அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அவர்தான் இரண்டாவது வீட்டிற்கும் ஒன்பதாவது வீட்டிற்கும் அவர்தான் அதிபதி. அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஐந்தாவது இடம். அவர் நன்றாகத்தான் இருக்கிறார். ஆனால் ஏற்கனவே நான் சொன்னேன், கூட இருக்கிறது யாருன்னா அஷ்டமாதிபதி. அதாவது பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவருடைய இணைவு. ஆறாம் அதிபதி சனி. அவர் யார் அப்படின்னா கடன், பிரச்சனைகள், வருமான இழப்பு. வருமானம் வரும், ஆனால் வருமானம் துஷ்பிரயோகம் பண்ணப்படும், சரியான வழியில் பயன்படுத்தாது ஒன்று. ரெண்டாவது, குடும்பத்திற்கு உள்ள ஒரு இன்ட்ராக்ஷன் குறைவாக இருக்கும். ஏன்னா இவர் நாள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, யாருடனும் ஒத்துப்போகாத தன்மை. இந்த இடத்துல தான் சொல்வது மட்டுமே சரியாக இருக்கும் என்று தானே முடிவு செய்து கொண்டு அது பிரகாரம் நடப்பதாக வரக்கூடிய பிரச்சனைகள். இதை எல்லாமே என்னன்னா இந்த குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய சில அமைப்புகளை கெடுத்துரும். ரெண்டாவது, இவருடைய வாக்கு எப்படி இருக்கும்? வாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பிரம்மாண்டமாக பேசுவார். எப்படி பேசுவார் அப்படின்னா, ஒரு 1 லட்சம் ரூபா உங்கள் கையில் இருந்துச்சு ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, இல்லை இல்லை நான் 1 கோடிக்கு நான் பண்ணலான் இருக்கேன், 1 கோடிக்கு நான் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பார். அப்போ தன்னுடைய சக்திக்கு மீறின வகையில் ஒரு திட்டமிடுதல், பேசுதல் போன்ற விஷயங்கள் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ இது வந்து எதிர்மறையான விஷயங்களை செய்யும்.
அவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அவங்க திருமணம் அப்படிங்கிறது பார்க்க போது இவங்க திருமணம் அப்படிங்கிறது வந்து இப்போது இதுக்கு 7ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மீனம், மீனத்துடைய அதிபதி குரு. அவர் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா கன்னிக்கு 12இல் சிம்மத்தில் இருக்கார். அப்போ சிம்மம், இந்த கன்னி ராசிக்கு சிம்மம் யார்? விரயாதிபதி. அப்போ திருமணம் இங்கே என்ன சொல்லுகிறது? விரயத்தை நோக்கி விரயம். திருமணம் ஆகி இருந்தால் இவருக்கு திருமணத்தினால் பிரச்சனை, ஆகவில்லை என்றால் கால தாமத திருமணம். சரி, இந்த 12ஆம் இடத்தை அவர் குரு காமிக்கிறது எந்த நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு திருமணம் ஆகவில்லை அப்படின்னும் போது திருமணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தால் இவங்கிறது வெளி மாநில நாடு சம்பந்தமான பிரச்சனை உள்ள அங்கே இருக்கக்கூடிய மணமகள் அவங்க தான் அமைவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஏஎல்பியில் இருந்து 7ஆம் இடம் அப்படிங்கிற ஸ்தானம் வந்து குருவாக இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தமான இடத்தில் பெண் தேடினால் பெண் கிடைக்கும்.
இவரோட வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த ஏஎல்பி மூலியமாக நீங்கள் இவ்வளோ கணிச்சிருக்கீங்க. இதிலிருந்து அவர் தப்பிச்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
கட்டாயம் இருக்கு ஐயா. இப்போ முதல்ல வந்து ஒரு மனிதனுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு முதல்ல நடந்ததுனாவே அவருக்கு வந்து அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போது இந்த திருமணம் எப்போ நடக்கும்? இப்போ தான் வெளி மாநிலம்னு சொல்கிறோம், அல்லது வெளிநாடுன்னு சொல்கிறோம், அல்லது மறைவு ஸ்தானத்தில் மணமகள் இருக்காங்கன்னு சொல்கிறோம். அப்படிங்கும்போது எப்போ அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போ போய்கிட்டு இருக்க நவாம்ச புள்ளி அப்படிங்கிற விஷயத்தை வச்சு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 2 வருடம் 20 நாள் தேவைப்படும் அவருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு. அது வரைக்கும் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் இதில் திருமணம் அப்படிங்கிறது தடை. அப்போது இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் 34 35 வயதில் தான் திருமணம். ஏன்னு கேட்கும் பொழுது எப்பவுமே லக்னாதிபதி ஒரு இடத்துல போய் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம்னாவே லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் திருமணம் தாமதமாகும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். வலுவாக இருந்தால் காலத்தே திருமணம், காலத்தே குழந்தை பாக்கியம், இவையெல்லாம் கிடைக்கும். இங்கே லக்னாதிபதி வலுவிழந்து இருக்கார். அப்போது வலுவிழந்த ஒரு லக்னாதிபதியை வைத்துக்கொண்டு ஒரு வலுவான திருமணத்தை அமைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வராது. எப்போ வரும்னா சரியா இன்றையிலிருந்து கரெக்டாக 2 வருடம் 20 நாள் தேவைப்படும். அப்போது 24, 20, 26, 26 அக்டோபர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அதுக்கப்புறம் தான் இவருக்கு திருமணமே. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன வார திருமணம் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். ஏன்னா இங்கே 5ஆம் இடம் அதிபதி தன்னுடைய மனம், ஆழ் மனம், நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிற சொல்லக்கூடியது தான் அந்த 5ஆம் இடம். 5ஆம் இடம் நம்ம பாகியஸ்தானம்னு சொல்லுவோம். 5ஆம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 3 கிரகங்கள் இருக்கு. செவ்வாய், சுக்கிரன், சனி 5ஆம் இடத்துல இருக்காங்க. இங்க செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து மூன்றாம் இடத்தை, அதாவது மூன்றாம் இடங்கிறது வந்து லக்கணத்திற்கு 7ஆம் இடம் கலஸ்திரஸ்தானம் அப்படிங்கிறவர் வந்து எங்க இருந்து பார்க்கிறாருன்னா மனம் என்ற இடத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்தை பார்க்கிறோம். மனம் விரும்பிய திருமணம். அப்போ இவருக்கு அரேஞ்சு மேரேஜ் அப்படிங்கிறத விட இவராக போய் லவ் பண்ணி காதலிச்சு கல்யாணம் பண்ணுற அமைப்பு தான் அதிகமாக இருக்குது. அது நன்றாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆனால் அதுக்கு உண்டான காலகட்டங்கள் இப்போ வரல, அது மட்டும்தான் நல்லா இருக்கும் இவருக்கு திருமண வாழ்க்கை.
இதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
ம் ம்
அப்படி வர்ற மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதிலிருந்து அவர் வெளியே போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு மீண்டும் நம்ம அதே பாவத்துக்கு தான் வரோம். ஏன் அப்படின்னா 2ஆம் இடமும் 9ஆம் இடமும் சேர்க்கை பெற்று, இதை சுக்கிரன்னு சொன்னேன், 2ஆம் இடம். இவர் எங்கே போய் உட்கார்றாரு அப்படின்னா 5ஆம் இடத்துல உட்கார்றாருன்னா நீங்கள் பார்த்தீங்க. 5ஆம் இடத்துல யார் கூட இருக்காருன்னா மறைவு ஸ்தானமான அல்லது தீர்க்க முடியாத பிரச்சனை கொடுக்கக்கூடிய, அதாவது தீர்க்க முடியாத விபத்து, தீர்க்க முடியாத நோய் அப்படிங்கிற கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையுள்ள கிரகங்களோட போய் கூட்டணி சேரும் பொழுது இங்கே மனம் என்பதும் கெடும். ஏன்னா இது மனத்தை சொல்லக்கூடிய கிரக அமைப்பு. மனம் என்பது கெடும். அது மட்டும் இல்லாமல் தந்தை என்பவரும் கெடுவார். ஏன் அப்படின்னா 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம். சுக்கிரன் என்பவர் தந்தைக்கு ஆதிபத்தியம் உள்ள ஒரு அமைப்பு. அப்போது இங்கே தந்தைக்கு ஒரு விபத்து, தந்தைக்கு ஒரு நோய், தீர்க்க முடியாத நோய், தந்தைக்கு ஒரு கண்டம், இது போன்ற விஷயங்களும் இங்கே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இவருடைய மனம் என்ற இடத்துல 5ஆம் இடத்துல போய் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சனியும் சேர்க்கை பெற்று 7ஆம் இடமான மனோகாரகனை பார்க்கும் பொழுது இங்கே பல்வேறு பிரச்சனைகளால் மனம் கெடும். ஆனால் ஜாதகர் இப்போ நல்லா இருக்காரு. ஆனால் இதற்கு முன்னால, அதாவது ஒரு 2 வருஷம் அப்படிங்கிற போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பிரகாரம் இந்த மனம் கெட்ட அமைப்பு அங்கே வலுவாக வேலை செஞ்சிருக்கு. அப்படி செய்யும் பொழுது ஜாதகர் எதிர்பாராத முடிவுகளை நோக்கி செல்வார். அப்போ அங்கே உயிர் விரயம் வந்துருச்சா? உயிர் விரயம் வரல. ஏன்னா 5ஆவது அதிபதி அவர் வந்து பாக்கி சனிதான் வந்து ஆயுள்காரகன். அவர் சனி வந்து இங்கே வலுவாக இருக்கார். அதனால உயிரை போக்கும் அபாயம் வரல. அதே சமயத்தில் உயிருக்கு போக்கும் நிகரான கண்டம் வந்தது. யாருனால வந்ததுன்னா ஜாதகரே காரணம். வெளியிருந்தல எதுவுமே வரல. இந்த அமைப்பு இதெல்லாமே இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஜாதகர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கார்.
வருமானம் இல்லை, தொழிலும் இல்லை, வருமானம் வந்தாலுமே அது வீட்டுக்கு பிரயோஜனம் இல்லை, கடன் அப்படிங்கிற பிரச்சனையில் ஏகப்பட்ட கடனில் வந்து பிரச்சனையில் இருக்கார். இப்போ வரக்கூடிய வருமானம் கடனுக்கு போக தான் உழைக்கக்கூடிய அம்சமே இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஆர்வமின்மை, ஒரு எதிலுமே ஒரு பிடிப்பு இல்லை. ஏன்னா நம்ம சுகமே முக்கியம் அப்படிங்கும்போது வெளியே பற்றிய உழைப்போ அல்லது மற்ற விஷயங்களோ பற்றி மனம் செல்லாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்க போகும்போது நமக்கு கொஞ்சம் பின்னடைவு. ஆனால் இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள். இந்த ஏஎல்பி என்பது மாறணும் இங்கே. ஏன்னா ஏஎல்பி 10 வருஷம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து 3.5 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு 6 வருஷம் பக்கம் இருக்குது. அப்போ மாறும் பொழுது எல்லா அமைப்புகளும் இங்கே வந்து மாறிடும்.
நன்றிங்கய்யா. நீங்கள் சொன்னது எல்லாமே ரொம்ப தெளிவாகவும் உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் சொல்கிறப்போ இன்னும் அதை பற்றி ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு நிறைய புரிஞ்சிருக்கும். எனக்கு புதுசாக இது கேட்குறப்போ நீங்கள் இதுக்கு மேலே அங்கே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, கிளியராக சொல்லியிருக்கீங்க.
எது
அடுத்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பேசலான்ட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க.
இப்போது பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் என்பதே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனிதர்கள் அதிகம். ஆனால் பிரச்சனைக்கு உண்டான நிவர்த்தி கிடைக்குமா அப்படிங்கிறது சரியான விடை இல்லை. ஏன்னா எங்கிட்ட வரவங்க எல்லாருமே நேரடியாக என்கிட்ட வந்ததில்லை. எல்லாருமே ஒரு 10 இடத்துல போய் பார்த்துட்டு பலன்கள் ஏடா ஆகா ஓஹோன்னு சொன்னாங்க, அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே ஒழிய எனக்கு அது திருப்தி அப்படிங்கிறது எனக்கு யாருமே சொல்லலை. ஆனால் நம்ம ஏஎல்பி முறையில் பார்க்கும் பொழுது துல்லியத்தன்மை, இந்த மாதிரி இந்த வருஷத்தில் முடியும், இந்த டேட்டில் முடியும், இப்படி இப்போ இப்படித்தான் இருக்குது, நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் சரியாகாது, இந்த வருடங்கள் தேவைப்படும் அப்படிங்கிற விஷயத்தில் சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு இது வந்துடுது, புரிதல் வந்துடுது அவங்களுக்கு.
கான்ஃபிடென்ட்.
ஓகே இப்படி தான் இருக்குது. இதே மாதிரி பெண்கள் அப்படித்தான் திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் முக்கியமாக இதை சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று, ஏஎல்பியில் எங்ககிட்ட வர பெரும்பாலான பேர் என்ன அப்படின்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் அப்படிங்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வராங்க. எப்போ ஆகும், நான் அந்த பரிகாரம் பண்ணேன், இந்த கோயிலுக்கு போனேன், அது எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் சார் நான் 4 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை, என் பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிற கூட நிறைய பேர் இந்த இதில் வராங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான தீர்வு ஏஎல்பியில் என்னால் கொடுக்க முடிஞ்சுது. அப்போ அவங்களே நிறைய புரிதல் அவங்களுக்கு வந்துருச்சு. வந்துட்டு அதை வந்து என்ன அப்படின்னா அவங்க வந்து அது பிரகாரம் நடந்து அவங்களுக்கு சில பேருக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடச்சிருக்கு. ரெண்டாவது திருமண அமைப்பு அப்படிங்கிறதுக்கு ஏஎல்பி வந்து நல்ல அருமையான ஒரு தீர்வு.
உங்கள் டைமை ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளோ சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்க ஐயா.